Hello guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வர திங்கக்கிழமை பதினேழாம் தேதி கார்த்திகை ஒன்றாம் தேதி பிறக்குது. ஸோ அன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம். ஸோ இது வருஷத்தில் நாலு நாட்கள் மட்டும்தான் வரக்கூடிய நாட்கள். அது நமக்கு நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வருகுது. ஸோ அன்னைக்கு நம்ம செய்கிற எல்லா வேண்டுதலும், நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் அது உடனடியாக பலிக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பெருமாளுக்கு மிகவும் உகந்த நாட்கள். ஸோ அன்னைக்கு நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் அது உடனடியாக நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் முழுக்க பார்க்க போகிறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கூடவே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்றது வருஷத்தில் நாலு தடவை தான் நமக்கு வரும். நாலு தடவை எப்போன்னு பார்த்தீங்கன்னா வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று, மாசி ஒன்று. ஸோ திங்கக்கிழமை நமக்கு கார்த்திகை மாதம் ஒன்றாந்தேதி பிறக்க இருக்குது. ஸோ அன்னைக்கு தான் அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்றது நமக்கு வர இருக்குது. ஸோ அது முன்னாடி நாள் நைட்டு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை பதினாறாம் தேதி நைட்டு ஒன்றரை மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் பதினேழாம் தேதி காலையில் பத்தரை மணி வரைக்கும் தான் அந்த புண்ணிய காலம் அப்படின்றது நமக்கு இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் நம்ம பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்க எல்லா கர்ம வினைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்ம வீட்டில் வறுமை இருந்தாலும் அதுவும் அடியோடு அப்படியே நீங்கிவிடும். நம்மளுக்கு நிறைய பேருக்கு கடன் பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அதிலிருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு பெருமாளை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா பணவரவு அதிகமாக வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்மக்கிட்ட என்ன பிரச்சனைகள் இருக்கோ, நமக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்தில் பிரச்சனைகள் இருக்கும், அதை வேண்டுதலாக வச்சு இதிலிருந்து நான் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி அந்த பெருமாள் கிட்ட நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னா அந்த நாள் அன்னைக்கு வேண்டுறது ரொம்ப சிறப்பு. நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு சில விஷயங்களை பண்ணிட்டு நீங்கள் வேண்டுதல் வச்சிங்க அப்படின்னா உடனடியாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தருவாங்க. ஸோ அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சீக்கிரமாக எழுந்து குளிச்சுட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோவிலுக்கு போங்க. போகிறப்ப துளசி கொஞ்சம் வாங்கிக்கோங்க. கூடவே பூக்கள், உதிர்ந்த பூக்கள் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி மல மலராக வாங்கிட்டு போங்க. ஒரு இருபத்தி ஏழு பூக்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பெருமாள் கோயிலில் கொடிமரம் இருக்கும்ல, கொடிமரத்துலேருந்து சாமி முழுக்க அப்படியே அந்த கோவிலை சுற்றி வரணும். ஸோ அப்போ இருபத்தி ஏழு தடவை நீங்கள் அந்த கோவிலை சுற்றி வரணும். ஸோ ஒவ்வொரு முறையும் சுற்றி வரப்ப கொடிமரத்துலேருந்து தொடங்குங்க. கொடிமரத்துலேருந்து தொடங்கி அந்த ப பிரகாரத்தை ஃபுல்லாக சுற்றி வந்து மறுபடியும் கொடிமரத்துக்கிட்ட நில்லுங்க.
ஸோ அப்போ ஒரு மலரை அந்த கொடிமரத்துக்கு வைங்க. இந்த மாதிரி இருபத்தி ஏழு தடவை நீங்கள் கொடிமரத்தை சுற்றிட்டு வாங்க. மனசுக்குள்ள ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்ற மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய பலன் கிடைக்கும். ஸோ இருபத்தி ஏழு தடவை இந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருபத்தி ஏழு முறை நீங்கள் சுற்றி வந்து உங்களோட வேண்டுதலை வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உடனடியாக உங்களுக்கு நிறைவேறும். நீங்கள் அந்த இருபத்தி ஏழு முறை சுற்றி வந்ததுக்கப்புறம் கையில் துளசி வச்சுருப்பீங்கள்ல, அதை பெருமாளுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்து கொடுத்துட்டு வழிபாட்டு பண்ணிட்டு வாங்க. நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் அந்த நேரத்தில் அது உடனடியாக பழிக்க ஆரம்பிக்கும். நம்மளோட கர்ம வினைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். அதே மாதிரி கடன் பிரச்சனையில் நீங்கள் இருந்தாலும் சரி, இல்லை மன அழுத்தம், அதே மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த நேரத்தில் உங்கள் கவலைகள் எல்லாத்தையும் அந்த பெருமாள் கிட்ட சொல்லிட்டு உடனடியாக வெளியே வரணும் அப்படின்றத நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காலம், அதாவது விஷ்ணுபதி புண்ணிய கால நேரத்தில் நீங்கள் வைக்கிற ஒவ்வொரு வேண்டுதலும் உங்களுக்கு உடனடியாக நிறைவேறும். இந்த காலத்தில் நம்ம வழிபாடு செய்கிறது அது செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம் அப்படின்றதும் ஒன்று. ஸோ அந்த நேரத்தில் நம்ம போய் பெருமாள் கிட்ட என்ன கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கோடி கடன் இருந்தாலும் அதுவுமே உடனடியாக அடையும். அதே மாதிரி ஒரு செல்வம் உங்களுக்கு வேணும் அப்படின்றத நீங்கள் காசு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டாலும் அதுவுமே அந்த நேரத்தில் கண்டிப்பாக நடக்கும். ஸோ யாருமே இந்த நேரத்தை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. காலையில் பத்தரை மணி வரைக்கும் தான் இந்த நேரம் இருக்குது. ஸோ ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்காக ஒதுக்கி கோவிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு இந்த வழிபாடை செஞ்சுட்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் அது உடனடியாக உங்களுக்கு நிறைவேற ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக இதை எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நேரம் ரொம்ப சக்தி வாய்ந்த நேரம். வருஷத்தில் வெறும் நாலு நாட்கள் மட்டும்தான் இந்த நேரம் நமக்கு வர இருக்குது. ஸோ அதனால் இந்த நேரத்தை தயவு செஞ்சு யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை பற்றி தெரியாதவங்க தயவு செஞ்சு இதை கேட்டு தெரிஞ்சுட்டு இதை பற்றி நீங்களும் பண்ண ஆரம்பிங்க. ஸோ உங்களுக்குமே எல்லாருக்கும் இது நன்னதாகவே நடக்கும், நன்மைகளே நடக்கும். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களையும் இந்த பரிகாரத்தை பண்ண சொல்லுங்கள். ஏன்னா அவங்களுக்கும் இருக்க எல்லா பிரச்சனைகளும் அவங்களும் வெளிவந்து அவங்களும் சந்தோஷமாக அவங்களோட வாழ்க்கையை வாழணும். ஸோ அதனால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் உங்கள் ஃபேமிலி எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணி அவங்களையும் இதை பார்த்து பண்ண சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.